ஒரு சுடும் வெயில் மிக்க நாளில் ஒரு சிறிய எறும்பு மிகவும் தாகமாக இருந்தது. அது தண்ணீரைத் தேடி பல இடங்களில் சுற்றிப் பார்த்தது. நீண்ட நேரத்துக்குப் பிறகு அதற்கு அருகில் ஒரு நதி காணப்பட்டது. எறும்பு ஒரு சிறிய கல்லின் மேல் ஏறி தண்ணீர் குடிக்க முயற்சித்தது. ஆனால் அது தன்னுடைய சமநிலையை இழந்து நதிக்குள் விழுந்தது. எறும்பு தண்ணீரில் தத்தளித்தது. அருகிலிருந்த மரத்தில் அமர்ந்திருந்த புறா எறும்பு அவசரத்தில் இருப்பதை பார்த்தது. புறா விரைவாக அந்த மரத்தில் இருந்து ஒரு இலை கிழித்து நதியின் மீது எறும்பு இருக்கும் இடத்தில் அயக்கிவிட்டது. எறும்பு அந்த இலையின் மேல் ஏறி நன்றாக கரை சேர்ந்து விட்டது. எறும்பு புறாவுக்கு மிகவும் நன்றி கூறியது மற்றும் ஒருநாள் உதவுவேன் என்று வாக்குறுதி அளித்தது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு வேட்டையாடியவன் காட்டில் வந்தான். அவன் புறாவை மரத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டு தன்னுடைய துப்பாக்கியை எய்தினான். அருகில் இருந்த எறும்பு வேட்டையாடியவனைப் பார்த்து அவனுக்கு உதவ வேண்டும் என தீர்மானித்தது. அது விரைவாகவே வேட்டையாடியவனின் காலில் ஏறி கடித்தது. வேட்டையாடியவன் திடீரென்று பரபரப்புடன் துப்பாக்கியால் தவறாக சுட்டான். அந்த சத்தத்தை கேட்டு புறா உடனே பறந்து சென்று தப்பிவிட்டது. எறும்பு தன்னுடைய வாக்குறுதியை காப்பாற்றியது. மேலும் எறும்பும் புறாவும் ஒருவருக்கொருவர் உதவியதனால் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். கதையின் நெறி: அன்பான செயல் ஒருபோதும் வீண் போகாது.
மற்றவர்களுக்கு உதவுங்கள், அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள்.